بسم الله الرحمن الرحيم.
சில வரலாறுகளாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த சம்பவங்களை வைத்து பார்க்கும் பொழுதும் நல்லடியார்களை சஹாபாக்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை, நல்லடியார்களை ரசூலுல்லாவுக்கு கண்டுபிடிக்க முடியவில்லை. ரசூலுல்லாவை தப்பு தப்பா நினைச்சிருக்கிறாங்க. ஒரு ஆள் நல்லடியார் நினைக்கிறாங்க, அவர் நல்லடியாரா இல்லாம போயிருக்கிறாரு. சஹாபாக்களை சேர்ந்து நல்லடியார்னு நினைக்கிறாங்க, அவங்க நல்லடியாரா இல்லைங்கிறத ரசூலுல்லாஹ் வந்து வெளிப்படுத்தி காட்டுறாங்க. இந்த மாதிரி தேடி பார்த்தோம்னு சொன்னா நம்ம எவ்வளவு பெரிய மேஜர் மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். யாரை பார்த்தா அவுலியாங்கிறோமே, யாருன்னு வரலாறும் தெரியாது, அவர் பார்த்ததும் கிடையாது, பார்த்தாலாச்சும் பரவாயில்லை. நீங்க யாரை வந்து மகான் பெரியாருங்க உங்களை பார்த்தீங்களா? அவங்க காலத்தை நீங்க வாழ்ந்தீங்களா? அவங்களோட நெருங்கி பழகுனீங்களா? அவங்களோட எந்த ஒரு தொடர்பாச்சும் உங்களுக்கு இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. எந்த காலத்துல வாழ்ந்தாங்க, அடக்கி வச்சிருக்கிறாங்க, எவனோ என்னத்தை எழுதி வச்சிருக்கிறான், அந்த புஸ்தகத்தை நீங்க படிச்சிருக்கிறீங்களே தவிர நீங்க வந்து சாகுல் ஹமீதுங்கிறவரை நீங்க பாத்தீங்களா? அவர் பக்கத்து வீடா நீங்க? உங்களுக்கு அவருக்கு ஏதாவது கொடுக்கல் வாங்கல இருந்து அதுல அவருடைய நாணயத்தை சோதிச்சு பாத்தீங்களா? அல்ல அவருடைய இபாதத்துகள்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது நெருங்கிய அறிமுகம் ஏதாவது இருந்துச்சா? அவருடைய ஒழுக்க வாழ்க்கையெல்லாம் கண்காணித்து பார்த்து இவர் ரொம்ப பரிசுத்தமான ஆள் என்பதற்கு என்ன மாதிரி குரூப்புகளை பார்த்து நீங்க முடிவு பண்ணீங்களா? என்னன்னு தெரியாது. எவனோ எழுதி வச்சுக்கிறான், நான் ஒரு ஆண்டவர், நம்மளும் ஆண்டவர்னு சொல்லுவோம். இப்படித்தான் இருக்கே தவிர நீங்க நெருங்கி பழகினா ஒண்ணும் செய்யவே கிடையாது. ஆனா சஹாபாக்கள் அவங்க கண்ணு முன்னாடி பார்க்கிற ஒருவரை அவுலியாங்கிறாங்க, மகான்கிறாங்க, ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. என்ன சொல்ற நீ என்று கண்டிக்கிற சம்பவங்கள் நிறைய பார்க்கிறோம். இதுக்கு முன்னுரையாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஜனாதிபதி ஆயிட்டாங்க. ஜனாதிபதி ஆன உடனே மக்கள்கிட்ட உரை நிகழ்த்துறாங்க. எப்படி உரை நிகழ்த்துறாங்க? இன்ன நாசன் கானு யூஹதூன பில் வஹி ஃபீ அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகின்ற காலத்தில் அவங்களுக்கு வஹீன்னு ஒண்ணு வந்தது. வஹீன்னு வந்ததுனால வஹி அடிப்படையில் சில பேர் குற்றம் பிடிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் என்ன சொல்லுவான், அறிவிச்சு கொடுத்து மகா கெட்டவன் சொல்லிடுவானா, அவனை பிடிப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் மீது சார்ஜ் பண்ணுவாங்க. எதனால? வஹி இருந்த காரணத்தினால அப்படி நடந்திருந்தது. ஓ இன்னல் வஹிய கத் இன்கதா, இப்ப வஹி முடிந்து விட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் காலத்துல அவன் கெட்டவன் இவன் கெட்டவன் வாங்க, நம்ம நல்லவன் நினைச்சிட்டு இருப்போம். வஹியில வந்து கெட்டவன் அல்லாஹ் காட்டி கொடுத்துருவான். உடனே ரசூலுல்லாஹ் அவனை பத்தி என்ன செய்வாங்க, இவன் கெட்டவன் நல்லவன் டிக்ளேர் பண்ணுவாங்க. அது அவங்க வாழ்ந்த காலத்தோட இருந்தது. இப்ப கதையின் கத்தா வஹி முடிந்து விட்டது. இன்னமா நாஹுதுக்குமுல் ஆன், இப்ப நாம் எப்படி முடிவெடுப்போம் என்று கேட்டால் பிமா லஹரலனா மின் ஆமாலிக்கும், உங்களுடைய செயல்களில் என்ன வெளிப்படையாக தெரிகிறதோ அதை பார்ப்போம், அதை வச்சு உங்களை பத்தி நாங்க ஒரு முடிவுக்கு வருவோம். நான் இப்ப ஆட்சிக்கு வந்திருக்கிறேன், நான் எப்படி முடிவெடுப்பேன் என்று கேட்டால் உங்களுடைய செயல்கள்ல வெளிப்படையா என்ன தெரியுதுன்னு பார்ப்பேன். தொழுகிறீங்களா தொழுகையாளி, நோன்பு வைக்கிறீங்களா நோம்பாளி, ஜக்காத்து கொடுக்குறீங்களா ஜக்காத்து கொடுத்தவர், ஹஜ் செய்றீங்களா, அந்த மாதிரி என்ன செய்றீங்களோ அதை வச்சு நாங்கள் முடிவெடுப்போம். அது முடிவெடுத்து ஃபமன் அல்ஹரலனா ஹைரன், நல்ல செயல்களை வெளிப்படுத்தி காட்டுவாரேயானால் அமின்னாஹு, அவரை நாங்கள் நம்புவோம். கர்ரபுனாஹு, அவரை நெருக்கமா வைத்துக் கொள்வோம். ஆனாலும் வலைச இலைனா மின் சரீரத்திஹி ஷைஉன், அவன் உள்ளத்துல என்ன இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. என்ன சொல்றாங்க, நீங்க அழகான தொழுகை நோன்பு இபாதத்தெல்லாம் காட்டுறீங்க, நல்ல பயிலா இருக்கான்னு பக்கத்துல வச்சுக்கிறேன், வேணாம் ஏமாந்து போயிருவேன். பக்கத்துல வச்சுக்கிட்டுனா என்ன விளங்கிட கூடாது, அல்லாஹ்வுடைய அவுலியாவாயிட்டான்னு நினைச்சிடாத. நான் பக்கத்துல வைத்துக் கொண்டால் எப்படி வைத்துக் கொள்வேன்? எனக்கு தெரிந்த வெளிப்படையான செயலை வைத்து நான் பக்கத்துல வைத்துக்கிறேன். ஆனா உலைசை இலைனா மின் சரீரத்திகி செய்உன், அவன் உள்ளத்தில் உள்ள விஷயமாக எங்களுக்கு ஏதும் தெரியாது, வெளிப்படையை வைத்து நாங்கள் முடிவெடுத்துக் கொள்வோம். அல்லாஹு யுஹாசிபுஹு ஃபீ சரீரத்திஹி, அவனுடைய அந்தரங்க விஷயமாக அல்லாஹ் தான் கணக்கு பார்ப்பவன், நாங்க அதில் வாய் திறக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு, ஒமன் அல்ஹர்லனா சூஅன், ஒருத்தன் கெட்ட செயலை வெளிப்படுத்தி காட்டுறான், பிராடு பண்றான், பொய் சொல்றான், ஏமாத்துறான், கோல் சொல்றான், புறம் பேசுறான், இப்படி கெட்ட கெட்ட செயலா அவங்க இருந்து நம்ம வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் லம் நஅமனுஹு, அவனை நாங்க நம்ப மாட்டோம். வலம் நுசத்திகுஹு, அவனை உண்மைப்படுத்த மாட்டோம். ஒயின் கால இன்ன சரீரத்தஹு ஹசனா, என் உள்ளம் கரெக்டா தான் இருக்குது, வெளிப்படையை பார்த்து முடிவு எடுக்கிறாதீங்க என்று அவன் சொன்னாலும் நாம் அவன் நம்ப மாட்டோம். ஏன்? நமக்கு தெரியுது வெளிப்படை மட்டும்தான். நல்லது செஞ்சவன் உள்ளத்துல கெட்டது இருக்கவும் செய்யலாம், அது எங்களுக்கு தெரியாது. கெட்ட செயல் செய்யறான்னு எங்களுக்கு தெரியும், உள்ளத்துல நல்லது கூட இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. அது அல்லாஹ் பாக்குற விஷயம். ரசூலுல்லாஹ் காலத்துல அது முடிஞ்சு விட்ட. ஒரு ஆளை நல்லவன் கெட்டவன் சொல்றது வஹி இருந்துச்சு சொல்லலாம், வஹி இல்லையா இப்ப எவனை பத்தி சொல்ல மாட்டோம்ட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தோட ஒருவரை நல்லவன் என்று சொல்வது, அவுலியா என்று சொல்வது, மகான் என்று சொல்வது, சொர்க்கவாசி என்று சொல்வது பினிஷ் ஆகிவிட்டது, முடிந்து விட்டது. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். இப்ப சில சம்பவங்களை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு குழந்தை இறந்து விடுகிறது. சின்ன பையன், ஆம்பளை பையன் இறந்து போய் விடுகிறான். சின்ன பையன்னா ஒரு பதினஞ்சு கீழே உள்ளவங்கள சின்ன பையன்பாங்க, பத்து வயசா இருக்கலாம், அஞ்சு வயசா இருக்கலாம். சின்ன பையன் இறந்து விடுகிறான். அப்ப ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த சின்ன பையன் இறந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே, ஹாதா உஸ்பூருன் மின் அசாஃபீரில் ஜன்னா, இது சொர்க்கத்து சிட்டுக்குருவிகளில இது ஒரு சிட்டுக்குருவி அப்படிங்கிறாங்க. யாரு? ஆயிஷா நாயகி. ஏன்னா குழந்தை பாவம் செய்யுமா? சின்ன பையன் திருடுவானா, பொய் சொல்லுவானா, அவனுக்கு கொஸ்டின் உண்டா? ஒண்ணுமே கிடையாது. அதை வச்சு என்ன செய்யறாங்கன்னா, அவங்க சொல்றாங்க யாமல் சூவான், இந்த பையன் ஒரு தப்புமே செய்யல, அதனால என்ன செய்யறாங்க, சின்ன பையனை பத்தி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஹாதா உஸ்பூருன் மின் அசாபீரில் ஜன்னா, இது சொர்க்கத்து சிட்டுக்குருவியில ஒரு சிட்டுக்குருவிங்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா என்ன நீ சொல்ற, இது சொல்ல நீ யாரு? அந்த சின்ன பையனா இருந்தா கூட அவன் சொர்க்கத்துக்கு போவானா நரகத்துக்கு போவானாங்கிறத டிசைட் பண்ற நீ எப்படி பண்ணுவத?
ஆனா நம்ம நம்ம பார்வையில ஒண்ணுமே நரகத்துக்கு போறதுக்கு ஒரு முகாந்திரம் தெரியல. சின்ன பையன், பதினஞ்சு வயசு கீழே உள்ள பையன் தப்பே செஞ்சிருந்தா கூட அது தப்பு இல்ல மார்க்கத்துல ரூல் பிரகாரம். ஆனா அல்லாஹ் என்ன முடிவெடுப்பான்ங்கிற பளிச்சு நமக்கே தெரிகிற விஷயமா இருக்கு, நமக்கே தெரியுது. இதுல வாயை திறக்க கூடாதுங்கிறாங்க, இதை கூட சொல்லக்கூடாதுங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? இன்னல்லாஹ் ஹலக்கல் ஜன்னத்த வ ஹலக்கன் நார், அல்லாஹ் சொர்க்கத்தை படைத்திருக்கிறான், நரகத்தை படைத்திருக்கிறான். ஃபஹலக்கலி ஹாதிஹி அஹ்லன் வலி ஹாதிஹி அஹ்லன், இதுக்குன்னு சில பேரை படைத்து வைத்திருக்கிறான், அதுக்குன்னு சிலரை படைத்து வைத்திருக்கிறான். இவன் சொர்க்கத்து வாசி, அவன் நரகவாசி, நீ எப்படி சொல்லலாத சொல்லாத. இனிமே குழந்தை விஷயத்துல சொல்ல, சிறுவன் விஷயத்துல சொல்லக்கூடாதுன்னு சொன்னா பெரிய ஆளுக்கு விஷயத்தை எப்படி சொல்லுவீங்க? சிறுவன் பாவமே கிடையாது, பாவம் செஞ்சாலும் பாவம் கிடையாது மார்க்கத்துல, அவன் கொலை செஞ்சாலும் கொலை கிடையாது மார்க்கத்துல, அவன் ஏமாத்தினாலும் மார்க்கத்துல குழந்தை வந்து என்ன பருவ வயசுக்கு மேலதான் சட்டத்திட்டங்கள் அமுலாகிறது. அந்த குழந்தையை சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார்கள் என்றால் எப்படி நீங்க அவர் அவுலியா இவர் அவுலியாங்கிறீங்க? யாருன்னு உங்களுக்கு தெரியாது, பார்த்தது கூட இல்ல. எவனோ உங்க அப்பன் பாட்டன் சொல்லி தந்ததை வைத்துக் கொண்டு ஒரு ஆள் என்ன செய்றீங்க, அவுலியாங்கிறீங்களே, எப்படி நீங்க ஒரு இறைநேசரை தீர்மானிக்க இயலும்? அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, எப்படின்னு கேட்டா உம்முல் அலான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. மக்காவுல இருந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்தாங்கல்ல சஹாபாக்கள். வந்தவங்களை என்ன செய்வாங்கன்னா, ஒரு மக்காவுல இருந்து வந்த ஒருத்தரையும் மதீனாவுல இருக்கக்கூடிய ஒருத்தரையும் ஜாயிண்ட் பண்ணி உங்க வீட்டுல இவர் விருந்தாளியை வச்சுக்கிறீங்கன்னுவாங்க. என்ன ஒரு பெரிய கூட்டமா வர்றாங்க, அவங்க வீடு வாங்க இயலாது, இப்போ காசு பணத்தோட எல்லாம் வரல, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வர்றாங்க. பணம் காசு வச்சிருந்தா இடத்த ஒருத்த வாங்கி வீடுகளை கட்டலாம், ஒண்ணும் இல்லாம அகதிகளா வர்றாங்க மார்க்கத்துக்காக வேண்டி. அப்ப அகதிகளா வர்றவர்களுக்கு வந்து உள்ளூர் வாசிகள் அடைக்கலம் கொடுக்கணும் என்கிற அடிப்படையில மதீனா வாசிகளையும் மக்கா வாசிகளையும் ஜாயிண்ட் பண்ணி என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இவரை உங்கள் குடும்பத்தில் ஒருவர் ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்தவர்ல ஒரு ஆள் யாருன்னு கேட்டா உஸ்மான் பின் மல்ஊன் என்று ஒரு சஹாபி. இவர் வந்தவர் என்ன செய்யறாங்க, அந்த சீட்டு குலுக்கி போத்தா ரசூலுல்லாஹ் செய்வாங்க. யார் யாருக்கு எந்த வீடுங்கிற செலவு, ஒரு பணக்கார வீடா இருக்கும் பாருங்களேன், அந்த வீடுகள்லயே ஒரு பணக்கார வீடு இருக்கும், ஒரு நடுத்தர வீடு இருக்கும், ஒரு மட்டமான வீடு இருக்கும். இவரை பிடிச்சி அந்த வீட்டுக்கு அனுப்புனாங்கன்னு வைங்க, வேண்டியால பார்த்து நல்ல பணக்கார வீட்டுக்கு அனுப்புறாங்க இவரை போய் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிடுவான்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா இருந்தா மட்டும் பத்தாது, கரெக்டா இருக்கிறத காட்டுவாங்க. என்ன செய்வாங்கன்னு கேட்டா சீட்டு குலுக்கி போட்டுருவாங்க. இப்ப உங்க வீட்டுக்கு போய் சீட்டு குலுக்குறோம், யாரு பேர் வந்து கூட்டிட்டு போயிருங்க. இப்படியே கூட்டும் போது என்ன செய்ய முடியாது, பாரபட்சம் எதுவுமே வராது. அப்ப நம்ம சீட்டு குலுக்கி போடும் பொழுது உம்முல் அலாங்கிற இந்த அம்மாவுடைய பேருக்கு வந்து உஸ்மான் இப்னு மல்ஊன்ங்கிற ஆள் கிடைக்கிறார். இவரை கூட்டிட்டு போங்க, இவருக்கு நீங்க அடைக்கலம் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டுறாங்க.
இந்த மனிதர் உஸ்மான் பின் மதுஊன் என்ற இந்த மனிதர் வந்து அந்த சமுதாயத்தில், அன்னைக்கு இருந்த சமுதாயத்திலேயே ரொம்ப சிறந்த மனிதராக எல்லாராலையும் கருதப்பட்டார். அதான் எல்லாம் எல்லாம் கரெக்டா இருக்கணும்னு ஆள் அவர். அவர் எப்படி அந்த வாழ்ந்த காலத்துல எல்லாமே கரெக்ட், ஒரு தப்பு கூட செஞ்சிடக்கூடாது, சின்ன சின்ன விஷயத்திலையும் பேணுதலா இருக்கணும். அப்ப கொடுக்கல் வாங்கல்ல இருந்து, பேச்சுவார்த்தையில இருந்து, பழக்க வழக்கம், பண்பாடு, வணக்க வழிபாடு எதை எடுத்துக்கொண்டாலும் அவ்வளவு பர்ஃபெக்டா அவர் என்ன செய்வாரு, நடப்பாரு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் இவர் மேல ரொம்ப பிரியமா வச்சிருந்தாங்க. அது பெரிய சம்பவம். அது அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அந்த வீட்டுல இருந்து இறந்து போயிடுறாரு. உம்முல் அலாங்கிற அம்மா வீட்டுல இருக்கிற நேரத்துல அவர் உஸ்மான் பின் மதுஊன் அவர்கள் இறந்து போய் விடுகிறார்கள். இறந்தவன ஜனாசா வைத்து குளி குளிப்பாட்டி கொண்டு மக்கள்லாம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அம்மா சொல்றாங்க, இந்த வீட்டுக்கார அம்மா என்ன செய்யறாங்க சொல்றாங்க, அவரை பார்த்து ஜனாசாவை பார்த்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, ஷஹாதத்தி அலைக்க லகத் அக்ரமக்கல்லாஹ், நான் உனக்கு சாட்சி சொல்றேன், அல்லாஹ் உன்னை கண்டிப்பா சங்கையாக்குவான், கண்டிப்பா உன்னை மரியாதை நடத்துவான் அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த அம்மா அப்படி பார்த்தாங்க இவரை அந்த வீட்டுல வைத்து இவருடைய நேர்மை, ஒழுக்கம், அந்த குனிஞ்சதில் நிமிராம இருக்கக்கூடிய தன்மை, எப்ப பார்த்தாலும் வணக்க வழிபாட்டுல மூழ்கி கிடக்கக்கூடிய விஷயம், இதையெல்லாம் பார்த்து விட்டு இந்த மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் நம்ம வாழ்க்கை வாழ்க்கையில பார்த்தது இல்லையே என்று அவங்களுக்கு தெரிந்த அடிப்படையில் சொன்னார்கள். ஷஹாதத்தி அலைக்க லக்கத் அக்ரமக்கல்லாஹ், நான் உங்களுக்கு சாட்சி சொல்றேன். என்ன சாட்சி சொல்றேன்? உங்களை அல்லாஹ் நிச்சயம் கண்ணியப்படுத்துவான் அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இருக்கு ஜனாசா தானே, இறந்து போனவர் அடக்கும்போது ரசூல் அவங்க நிக்கிறாங்க. இந்த அம்மா சொன்னது காதுல விழுந்துருச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, ஒமா யுத்ரீக அன்னல்லாஹ கத் அக்ரமஹு, இவர் அல்லாஹ் கண்ணியமா நடத்துவான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ நீ பார்த்த வெளிப்படையான நீ பார்த்திருக்கிற, இவரை மறுமையில் அல்லாஹ் கண்ணியமாக ஒரு மகானாக ட்ரீட் பண்ணுவான் என்று உனக்கு எப்படி தெரியும்? இன்னும் சொல்றேன் கேட்டுக்க, அல்லாஹ் நான் அல்லாஹ்வுடைய ரசூல். அந்த அந்த அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை இவரை கண்ணியப்படுத்துவாங்க நான் சொல்றேன், நீங்க இதுல கேள்வி கேட்கிறீங்களே, அப்ப யுக்ரிமுஹுல்லாஹ், இவரையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்த மாட்டேன்னு வேற யாரை தான் கண்ணியப்படுத்துவான் அப்படின்னு கேட்கறாங்க அந்த அம்மா. நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்த்தது கிடையாது, இவரை வந்து அல்லாஹ் கண்ணியமா நடத்துவான்னு நான் சொல்றேன், நீங்க வந்து இது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கறீங்க, நான் கேட்கிறேன், அப்ப யாரை தான் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான்? இந்த மாதிரி மனுஷனை கண்ணியப்படுத்தலன்னா வேற யாரை தான் கண்ணியப்படுத்துறது என்று அந்த அம்மா திருப்பி கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மா ஹுவ, அவரை பொறுத்த வரைக்கும் ஃபகத் ஜாஹுல் யகீன், அவருக்கு வந்து மரணம் வந்து விட்டது, அவர் மூத்தா போய் விட்டார். வல்லாஹி இன்னி லஅர்ஜு லஹுல் கைர, அவருக்கு நல்லது நடக்கணும் என்றுதான் நானும் எதிர்பார்க்கிறேன், ஆசை வைக்கிறேன், அவருக்கு நல்ல முடிவை அல்லாஹ் தரணும் என்று ஆசை வைக்கிறேன். தருவான்னு சொல்ல மாட்டேன், தரணும்னு ஆசை வைக்கிறேன். வல்லாஹி அல்லாஹ் மேல ஆணையா சொல்றேன், மாதிரி அன ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், அப்படி இருந்தும் எனக்கே தெரியாது மா யுஃபாலு பி, என்னை அல்லாஹ் எப்படி நடத்துவான் அங்கே என்று எனக்கு தெரியாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருங்கிற இடத்துல நானே நான் இருக்கிறேன், என்னையவே அல்லாஹ் எப்படி நடத்துவான் என்று உங்களுக்கு தெரியாத நிலையில நீ எப்படி அவருக்கு சொல்லுவ? அல்லாஹ்வுடைய ரசூலாகி எனக்கே செய்ய முடியாத. ஆனா இது பின்னாடி மாத்தப்பட்டுருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உன்னை அசா ரப்புக யபாதக மகாமன் மஹமூதா, உங்களை புகழத்தக்க ஒரு இடத்தில் அல்லாஹ் எழுப்புவான் அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்துட்டான். பிந்தி அந்த வசனம் வந்த பிறகு எனக்கு என்ன செய்யப்படும் தெரியாது நாங்கல்ல, அது மாறிக்கிருச்சு. ரசூலுல்லாஹை எப்படி அல்லாஹ் நடத்துவான் என்பதை அல்லாஹ்வே சொல்லி தந்துட்டான். இதை சொல்லும் போது நடக்கல. இதை சொல்லும் பொழுது அவங்களுக்கு நமக்கு என்ன நிலை அவங்க அவங்களுக்கு சொல்லி தரப்படல. அப்ப என்ன சொல்றாங்க, ஏமா நான் அல்லாஹ்வுடைய ரசூல் தானே, என்னைய அல்லாஹ் என்ன செய்வான்னு எனக்கே தெரியாதுன்னு இருக்கும்போது நீ என்ன வந்து அவரை போய் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவாங்கிற. உடனே நம்ம சொன்னாங்க, வல்லாஹி லா உஸக்கி அஹதன் பஅதஹு அபதா, இதுக்கு பிறகு ஒரு ஆளை கூட நான் வந்து அல்லாட்ட நல்லவர் சொல்லவே மாட்டேன். எந்த ஒரு ஆளை பத்தி இதுக்கு பிறகு நான் முடிவெடுத்து அல்லாஹ் மேல சத்தியம் மட்டும் சொல்றேன், தெரியாதனமா அந்த ஆளை பத்தி சொல்லிவிட்டேன், இனிமே யாரை பத்தியும் இவர் அல்லாவிடத்தில் நல்லவர் என்று நான் சொல்லவே மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில உறுதிமொழி கொடுக்கிறாங்க. இது புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி நாலு, ஏழாயிரத்தி பதினெட்டு ஆகிய வசனங்கள்ல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல என்ன தெரிகிறது? நம்ம கண்ணு முன்னாடி அவ்வளவு நல்ல மனிதரா வாழ்ந்து, கண்ணு முன்னாடி என்ன, நம்ம வீட்டில் ஒருவராக வாழ்ந்து அவற்றை ஒரு தப்பையும் காணாம இருந்தும் கூட அவர் அல்லாவிடத்தில் நல்லவர்னு சொல்லலாமான்னு சொல்லக்கூடாது. எப்படி பார்க்காதவங்களுக்கு சொல்லுவீங்க? பார்த்து பழகி நம்மில் ஒருவராக இருந்தவரை பற்றிய இவர் இறைநேசராகத்தான் இருப்பார் என்று சொல்ல முடியாது என்றால், உங்களுக்கு யார் என்று தெரியாத ஒரு ஆளை பற்றி எப்படி அல்லாஹ்வுடைய நேசர் அவுலியா மகான் என்று பட்டம் கொடுப்பீங்க? இந்த பேர் இதுல மட்டும் கரெக்டா இருந்தோன்னு வைங்க, எவனும் ஆன்மீகத்தை ஏமாத்த முடியாதுங்க. அவ்வளவு அற்புதமான ரூலை இஸ்லாம் போட்டு தந்திருக்கிறது. அப்ப இதை பார்க்கிறோம். ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உள்ள ஒரு நல்ல நிலை ஏற்படும் அறிவிச்சு கொடுக்குறாங்க. இந்த அம்மா சொல்லக்கூடாது, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லலாம். இந்த அம்மா என்ன செய்யறாங்க, ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவு காண்டு ரசூலாட்ட விளக்கம் கேட்கும் போது அவருக்கு வந்து எல்லாம் நல்ல நிலை ஏற்படுத்தி இருக்கிறான், அதை தான் அந்த கனவின் மூலமா வெளிப்படுத்தி இருக்கிறான்னு பின்னாடி சொன்னாங்க. அது ஒரு விஷயம். இவர் நல்லவர் தான் என்று இப்ப நம்ம அடிச்சு சொல்லலாம். எப்ப சொல்லலாம்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்த காரணத்தினால் சொல்லலாமே தவிர அது இல்லாம சொல்ல முடியுமா? நம்மளா சொல்லிட முடியுமான்னா முடியாது. அதை யாபத்துல வச்சுக்கணும். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹைபர் போர் நடக்குது. ஹைபர் போர் நமக்கெல்லாம் தெரியும். இந்த ஹைபர் போர்ல சஹாபா நிறைய சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. போர்னா கொல்லப்படத்தானே செய்வாங்க. அங்கேயும் கொல்லப்படுவாங்க, இங்கேயும் கொல்லப்படுவாங்க.
ஒவ்வொரு சஹாபி கொல்லப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னா, புலானும் ஷஹீத், அப்துல்லா ஷஹீத் ஆயிட்டாரு, இஸ்மாயில் ஷஹீத் ஆகிவிட்டான்னு சத்தம் போடுவாங்க. எதுக்காக சத்தம் போடுவாங்கன்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியட்டுமேங்கிறதுக்காக வேண்டி. அந்த சபையில தெரியணுமா இல்லையா, யார் யாரெல்லாம் மைனஸ் ஆயிருக்காங்க. அதுக்காக என்ன செய்வாங்கன்னா, போர்க்களத்துல ஒரு சஹாபி கொல்லப்பட்டவுடன் ஒரு பேரை சொல்லி அவர் ஷஹீத், அவர் ஷஹீத், அவர் ஷஹீதுன்னு சொல்லி ஒரு பிரகடனப்படுத்துவாங்க சஹாபாக்கள். அப்படி சொல்லிக்கிட்டே வரும் பொழுது ஒரு ஆளுடைய பாடி கொல்லப்பட்டு கிடக்கிறாரு. அந்த பாடி கிட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, புலானுன் ஷஹீத், இவரும் ஷஹீது அப்படின்னு அவர் பேரை சொல்லி அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, சஹாபாக்கள் கண்ணால பாக்குறாங்க, போர்க்களம், போர்க்களத்துல ஒருத்தர் கொல்லப்பட்டா எது கொல்லப்படுவாரு? அல்லாஹ்வுக்காக தான் கொல்லப்படுவாரு. உயிரை தியாகம் பண்றதுக்கு போயிருக்கிறாரு. அதுல போய் பாரதீரமா சண்டையெல்லாம் போட்டு கொல்லப்பட்டு கிடக்கிறாரு. வேற பணத்தை கொண்டாந்து போடல, கண்ணு முன்னாடி நம்மளோட நின்று போர் செஞ்சாரு. அவரு கொல்லப்பட்டு உயிரை தியாகம் பண்ண வந்திருக்கிறாரு. எல்லா பாவமும் அவருக்கு மன்னிக்கப்படும் அளவுல ஒரு தர்ஜா உள்ள ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாரு. அவரை பற்றி அந்த சஹாபாக்கள் புலானுன் ஷஹீதுன்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல்லா, கிடையாது, இன்னி ராய்துஹு ஃபின்னார், நான் அவரை நரகத்தில் பார்க்கிறேன். இப்பதான் கொல்லப்பட்டு கிடக்கிறாருங்க, ஷஹீதா போய் கிடக்கிறாரு. அவரை பற்றி ஷஹீத் என்று சஹாபாக்கள் சொல்றாங்க. அப்ப ரசூல் என்ன செய்றாங்க, கிடையாது, நான் நரகத்தில பார்க்கிறேன். எதுக்காக பார்க்கிறேன்னு கேட்டா, ஃபீ புர்தத்தின் கல்லஹா, அவர் வந்து இந்த போர்க்களத்தில் எதிரிகள்கிட்ட கைப்பற்றுவோம்ல, அதுல ஒரு பொருளை ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. போர் நடக்கும் போது ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் போர் நடக்குது. போர் நடக்கும் போது எதிரிட்ட இருந்து பொருளை கைப்பற்றுவோம். கைப்பற்றினா எதிரியை கொண்டுட்டோம்னு வைங்களேன், அவனுடைய புடவை கிடவை போர்வை கீர்வை அவன் வச்சிருந்த தட்டு முன்னெல்லாம் கைப்பற்றி ரசூல்லாட்ட கொண்டே கொடுத்துடணும் தளபதிட்ட. போர்லாம் முடிஞ்ச பிறகு ரசூல்லா பங்கு வச்சு கொடுப்பாங்க. போர்லாம் முடிஞ்ச பிறகு இந்த இதை நீ வச்சுக்கன்னு சொல்லி பிரிச்சு கொடுப்பாங்க. இவர் என்ன செய்யறாருன்னா, முத நாள் போர்ல சண்டை போட்டார்ல, அதுல இருந்து நல்ல விலை உயர்ந்த ஒரு போர்வை ஒண்ணு கிடைக்குது. அதை கொண்டே ஒரு முட்டையில் ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. ஒளிச்சு வச்சுட்டு போர்லாம் முடிஞ்சுன்னு எடுத்துக்கிறோமேண்டு அதுக்கப்புறம் போர் செஞ்சு உயிர் விட்டுட்டாரு. அது வந்து அல்லாஹ் வஹீயில் அறிவிச்சு கொடுத்துருக்கான், இந்த ஆளு போர்வை களவான்ட்டாருன்னு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, போர் போனது உயிரை கொடுக்க, உயிரை கொடுக்க போன ஒருத்தரா இருந்தால் கூட அல்லாஹ் நினைச்சான மாறிக்கிறோம். போனது உயிரை கூட அவ்வளவு பெரிய தியாகம் செய்ய போனார் தான். ஆனா ஒரு அற்பமான ஒரு பொருளை தூக்கிட்டாரு. அப்ப ஒரு போர்வையில் அவர் மோசடி செய்த காரணத்தினால் அவரை நான் இப்ப நரகத்துல பார்க்கிறேன். நிரந்தர நரகம் இருக்காது, அது ஒரு விஷயம். ஆனா ஒரு மகான்கிற ஒரு ஷஹீதுங்கிறது ஓடி போச்சா இல்லையா? அல்லாவுக்கா உயிரை தியாகம் பண்ணி போயும் கூட நரகத்துல பாக்குறேன்னு ரசூலுல்லாஹ் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சே. அப்ப ஒட்டுமொத்த சஹாபாக்களும் அவரை வந்து நல்லடியாரு, ஷஹீது, இறை நேசர் என்றவங்க, இறை நேசருக்கு மேல ஷஹீதுங்கிறது நபிமார்களுக்கு அடுத்த தரஜா யாருக்கு தான்? ஷஹீதுகளுக்கு தான். அந்த ஷஹீது என்றவங்க நற்சான்று கொடுக்குறாங்க. ஆனா அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, நரகவாசி நான் பார்த்தேங்கிறாங்க. முஸ்லீம்ங்கிற நூல்ல நூத்தி அறுபத்தஞ்சாவது ஹதீஸ்ல இருக்கிறது. ஒரு போர்க்களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஹாலித் இப்னு வலீத தலைமையை அனுப்புறாங்க. அந்த ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, போர்க்களத்துல போனோம்னு கை ஓங்கிருச்சு, முஸ்லிம்களுடைய கை, எதிரிகளுடைய கை தாழ்ந்துருச்சு. சரணடைவாங்கல்ல, சரணடையும் போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நாங்களும் இந்த இஸ்லாத்துல உங்களோட சேர்ந்துடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அஸ்லம்னா நாங்கள் இஸ்லாத்துல வந்துட்டோம்னு சொல்லணும். அப்படி சொல்லாம என்ன செய்யறாங்கன்னா சபானா சபானாங்கிறாங்க. நாங்களும் உங்க மதத்துக்கு மாறிக்கிட்டோம். சபானான்னு சொன்னா ரசூலுல்லாவுக்கு பேரு சாபின்னு முன்னாடி சொன்னாங்க. சாபின்னு சொன்னா ஒரு இறைவனை மட்டும் வணங்கக்கூடியவர்களுக்கு பேரு. ரசூலுல்லாஹ் காலத்துல அப்படி ஒரு கூட்டம் இருந்தார்கள். ரசூலுல்லாவையும் சாபின்னு பட்டம் தான் போட்டாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நாங்க அந்த மதத்துல சேர்ந்துக்கிட்டோம், புது மார்க்கத்தில் சேர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. போர்க்களத்துல புது மார்க்கத்துல சேர்ந்தோம்னா என்ன அர்த்தம்? நாங்க சண்டைக்கு வரல, சரணாகதின்னு சொல்றாங்க. இவர் ஹாலித் பின் வலீத் என்ன பண்றாருன்னு கேட்டா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி என்ன செய்யறாரு, புடிச்சு வெட்ட வேண்டியால வெட்டுறாரு, பிடிக்க வேண்டியால பிடிக்கிறாரு, கைது பண்றாரு கைது பண்றாரு. இந்த மாதிரி செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட தகவல் வருது. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, அல்லாஹும்ம இன்னி அப்ரவு இலைக்க மிம்மா சனா ஹாலித், இந்த ஹாலித் செஞ்ச வேலையிலிருந்து நான் விலகிக்கிட்டான்ல. வெளிப்படையா அவன் சொன்ன பிறகு எப்படி நீ சண்டைக்கு போவ, நான் தான் மாறிட்டேங்கிறான்ல, உள்ளத்தில் உள்ள நீ எப்படி பாப்ப? வெளிப்படையா ஒருத்தன் சொன்னா வெளிப்படையானதை நீ பார்க்கணும், அவன் உள்ளத்துல ஈமான் இருந்துச்சா இல்லையான்னு பாக்குற நீ யாரு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டிச்சிருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். இது புகாரியில நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது ஆகிய ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னொரு போர்க்களம், போர்க்களத்தினுடைய பேர் வரவில்லை, இன்னொரு போர்க்களத்துல வந்து சகா போர் நடந்து உக்கிரமா நடக்குது. அந்த ஒட்டுமொத்த போர்க்களத்திலே பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து அப்படி பம்பரமா சுழன்று போராடுறாரு. எங்க பார்த்தாலும் அவர் தான் தெரியுது. ஏன்னா அந்த மாதிரி வீரியமா நுழைஞ்சு புகுந்து என்ன செய்யறாரு அவர் வந்து எதுக்கும் பயப்படாம அச்சம் இல்லாம அவ்வளவு வேகமாக அவர் வந்து போராடி கொண்டிருக்கிறார். அப்ப வந்து எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, மா அஜிசா மின்னல் யௌம அஹதுன், இன்றைக்கு நடந்த இந்த போர்ல இந்த ஆளுக்கு மிஞ்சின ஒரு வீரம் கிடையாது, இன்னைக்கு நடந்த போர்ல இவர் மாதிரி என்ன செய்யல வேற எவரும் களத்துல நிக்கல என்று சொல்லி நாங்களெல்லாம் பேசிக்கொண்டோம். பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல விழுந்துருச்சாது. அவங்க சொன்னாங்க, இன்னஹு மின் அஹ்லின் நார், அவர் நரகவாசிங்கிறாங்க. போர்க்களத்தில் அப்படி பம்பரமா போர் செஞ்சுட்டு இருக்கிறாரு, மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் பம்மி பதுங்கி அது மாதிரி போய் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கூட உயிரை பத்தி பயம் இல்லாமல் இவர் வந்து நிற்கிறாரு. அவரை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன செய்ய, சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, இவ்வளவு பாராட்டி சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னஹு மின் அஹ்லின் நார், இவர் நரகவாசி அப்படிங்கிறாங்க. உடனே அப்படி அதிர்ச்சி எல்லாருக்கும், என்னடா நம்ம கண்ணு முன்னாடி பாக்கணும், ஒரு தப்பையும் காணா நல்லா தான் போரெல்லாம் செய்யறாரு, இவரை போய்கிட்டு நரகவாசிங்கிறாங்களே. அவர் அந்த ஒரு சஹாபி சகலுங்கிற ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னா, இவரை நம்ம வாட்ச் பண்ணணும், அப்படின்னு சொல்லி போரை விட்டுட்டு அவர் வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறார். போர்க்களத்துல அவர் போற இடத்துக்குலாம் இவர் பின்னாடி என்ன செய்யறாரு, போறாரு. போய்கிட்டே இருக்கும்போது பல பகுதிகளையும் போறாரு. பல நாள், ஒரு வாரம் பத்து நாள்லாம் போர் நடக்கும் அந்த காலத்துல, அரை மணி நேரத்துல முடிஞ்சிட்டு போவாங்க. அந்த போர் நடந்து கொண்டிருக்கும் போது என்ன செய்யறாங்கன்னா, இவருக்கு ஒரு ஒரு இடத்துல காயம் ஏற்படுது. ஒரு நாள் போர்க்களத்துல என்ன செய்யுது, எதிரிகளால் வந்து பயங்கரமான காயம் ஏற்படுது. காயம் ஏற்பட்ட உடனே ரத்தம் ஓட ஆரம்பிக்குதா, வலி தாங்க முடியல அவருக்கு, வலி துடிக்கிறாரு போர்க்களத்துல காயப்பட்டவன. உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, தன்னுடைய தன்னிட்ட இருந்த ஈட்டியை வந்து பூமியில குத்தி, ஈட்டுடைய முனை இருக்குதுல்ல, அந்த முனையை நெஞ்சுக்கு நேரம் வச்சு அப்படி அமுக்கி தற்கொலை பண்ணிக்கிறார். தன்னை தான போர்க்களத்துல வந்து ஒரு தியாகம் பண்ண வந்தவர் இந்த வேதனை ஏற்பட்டவுடனே, போர்ல காயம் ஏற்பட்டு வேதனை ஏற்பட்டவுடனே நம்ம செத்துருவோம், வேதனை தாங்க முடியல, ஒரேடியா போய் சேர்ந்துருவோம் என்று நினைத்து கொண்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு, தன்னை தானே வந்து ஈட்டியில பாஞ்சு என்ன செய்யறாரு, முடித்துக் கொள்றாரு கதையை. அப்ப என்ன செய்யறாருன்னா இறந்து போயிடுறாரு. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுதான் சொன்னேன், வகையில வந்திருக்குது, இவர் நரகவாசி நல்லா அறிவிச்சு கொடுத்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய செயல்ல எந்த குறையும் கிடையாது. கடைசி முடிவுல இவர் என்ன ஆயிருவாரு, இப்படி ஆயிருவாருங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? வெளியில நீங்க எல்லாம் நல்ல நல்ல செயலா தான் பாத்தீங்க, இந்த மாதிரி ஆயிருமே. இந்த நேரத்தில் ஒரு அழகான பொன்மொழியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னர் ரஜுல லயஅமலு அமல அஹ்லில் ஜன்னா, ஒரு மனிதன் வந்து சொர்க்கவாசிகளுக்கே உரிய செயல்களை செய்து கொண்டே வருவான். செய்து கொண்டே ஃபீமா யப்து லின்னாசி, மக்களுடைய பார்வையில அவன் செய்வதெல்லாம் சொர்க்கவாசி செயலாகவே என்ன செய்யும் தெரியும். ஆனா ஒஹுவ மின் அஹ்லின் நார், அவன் நரகவாசியா இருப்பான். பார்த்தா எல்லாமே சொர்க்கவாசி செயலாகவே உங்களுக்கு தெரியும், ஆனா அவன் என்னவா இருப்பான், அவன் நரகவாசியாக இருப்பான். இன்னர் ரஜுல லயஅமலு அமல அஹ்லின் நார், ஒருத்தன் நரகவாசி செயலையே செஞ்சுட்டு வருவான். பார்த்தா இவனுக்கு ஜீரோ தான் போடணும், அந்த மாதிரி அவனுடைய செயல்பாடுலாம் இருக்கும். ஃபீமா யப்துல் இன்னாசி, மக்களுடைய பார்வையில மகா மகா கெட்ட செயலை செய்து கொண்டு வருவான். ஒஹுமின் அஹ்லில் ஜன்னா, அவன் சொர்க்கவாசியாக இருப்பான். கடைசியில் மாறிக்கிறான். கடைசி நேரத்துல என்ன செய்வான், அந்த மாதிரி மாட்டார்ல, எல்லாம் நல்ல காரியம் செஞ்சாரு, லாஸ்டா தற்கொலை பண்ணி முடிஞ்சு போச்சு கதை, எல்லாம் போச்சு, செஞ்சாமெல்லாம் காலியா போச்சு. அப்ப அந்த மாதிரி போய்விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ங்கிற செய்தியை புகாரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு, நாலாயிரத்தி இருநூத்தி ரெண்டு, நாலாயிரத்தி இருநூத்தி ஏழு, ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு ஆகிய ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? யாரை பத்தியும் ஒண்ணும் பேச முடியல. நம்ம பாட்டுக்கு எப்படி யோசிச்சு பாத்தீங்களா, என்ன மாதிரியான சந்தர்ப்பத்துல ஒருத்தர் நல்லடியாருங்கிறாங்க, நம்ம யாரையெல்லாம் நல்லடியாருங்கிறோம்? மஸ்தானை எல்லாம் நல்லடியாருங்கிறோம், பேர்ல மஸ்தான் வச்சுக்கிறீங்க.
மஸ்தானால போதையில் இருக்கிறவன் அர்த்தம். மஸ்தனா போதை, மஸ்தான் கஞ்சா மஸ்தான், பீடி குடி பீடி மஸ்தான் குடியாங்கிறீங்க. அட பீடியை குடிக்கிற மார்க்கத்துல இறைநேசர் செய்ய மாட்டாங்கன்ற அறிவு கூட இல்ல. நம்ம யார் அவுலியாங்கிறோம்? யார எந்த ஒரு நாலேஜும் அவரை பத்தி நமக்கு இல்ல. அவங்களெல்லாம் அவுலியா மகாண்டி எவன பேப்பர்ல எழுதி வச்சதை தவிர நம்ம அவரை பார்த்ததே கிடையாது. அவங்களெல்லாம் போய் அவுலியான்னு சொல்றோமே, நம்முடைய செயல் எப்படி சரியாக வரும்? அப்ப ஒருவரை இறைநேசரா என்று தீர்மானிக்கிற அதிகாரம் நம்ம கையில இல்லைங்கிறதுக்கு இதெல்லாம் பெரிய ஆதாரமா இருக்கிறது.
الله أكبر الله أكبر.